ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இப்போ பாருங்க, ஆதிக்குட்டிக்கு இட்லி, நாங்கள் ரெண்டு பேரும் தோசை, ஆனியன் தோசை
ம். ஆனியன் தோசை.
சாப்பிட்டுருக்கோம்.
ம். ஆதிரன்
சாப்பிடுதாங்க, எடுத்து சாப்பிடு.
அவன் எடுத்து பெனஞ்சு போட்டுட்டு இருக்கான். வாய்க்கு எதுவும் போகல.
பாருங்க, தூக்கு.
ஆ, கீழே போட்டு. ஆ
ம்.
ஆவிங்க பருத்தியில். அவனுக்கு சாப்பிட்ற பொருளெல்லாம் வாய்க்கே போகாது. இந்த விளையாட்டு பொருள் மற்ற ஏதாவது கொடுத்தீங்கன்னா டபக்குன்னு வாய் வச்சிருவான். பிஸ்கட்டு, ரஸ்க்கு, இந்த மாதிரி இட்லி ஏதாவது கொடுத்தோம்னா, ஆப்பிள் கூட கட் பண்ணி கொடுத்தோம்னா அதெல்லாம் வாய்க்கே போகாது. அதெல்லாம் கீழே தான் அப்படி போட்டு வச்சிருவான். ஏன் ஆதிக்குட்டி?
ஆனால் உண்மையிலேயே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒன்று ஒரு விஷயம் சொல்லணும், சென்னையிலலாம் எப்படி தாங்க வாழ்கிறீங்க, எல்லாமே விலை அதிகமாக இருக்குது.
அங்கேயே எங்களுக்கு மாசம் எவ்வளோ செலவாகுது.
ஒரு சாதாரண போண்டா இருபது ரூபாங்க.
ம்.
அந்த ஜிஞ்சர் சோடா முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த உடைப்பு கோழி சோடா மாதிரி முப்பத்தஞ்சு ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய்.
காரம் காரம் அப்படியே மூஞ்சில வச்சுக்குவேன்.
அவனுக்கு ஊட்டி விட்டாச்சு ஒரு இட்லி, ரெண்டு இட்லி வாங்கினோம், ஊட்டி விட்டாச்சு.
ம்.
இந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்ருக்கோம்.
எங்களோட நைட் டின்னர் இதுதான்.
ஆனால் உண்மையிலே சென்னை வாசிகளாக ரொம்ப கஷ்டம்தாங்க.
நாங்கள் அங்கேயே வந்து எல்லா விலைவாசியும் அதிகம், இந்த காசு வச்சு எப்படா ஓட்டுறதுன்னு சொல்கிறோம். ஆனால் நீங்கள் இங்கே வந்து
ஒன்றும் இல்லை, அது ஒரு மூணு பச்சி மூணு பச்சியுமே ரெண்டு டீ குடித்தோம்.
ம்.
அதுக்கே நூற்றி முப்பது ரூபாங்க. ம் நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா. ரெண்டு காஃபி மூணு பஜ்ஜிக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
எஸ்.
இப்போலாம் இந்த ஊர் விட்டு போகன்ட்டு ஆனால் முக்கியமான வேலைக்கு வந்திருக்கிறோம். எங்கள் வாழ்க்கையின் அடுத்த கட்டமாக நகரப்போன்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
இது தெரியாம வேறு சென்னையில் இடம் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். அதுதாங்க உண்மை. இடம் வாங்கலான்ட்டு வந்திருக்கோம். அது நாளைக்கு உங்களுக்கு சொல்கிறோம் எங்கே இடம் வாங்குறோன்ட்டு.
இங்க பாருங்க எல்லாம்.
ஆனால் கண்டிப்பாக இடம் வாங்கினாலுமே நாங்கள் இங்கே குடி வர மாட்டோம்.
ம். ஆமாம்.
ஆதிக்குட்டிக்காக வாங்கி போட்டுருவோம். பிற்காலத்தில் வர மாதிரி இருந்தால் கண்டிப்பாக வருவோம்.
ம்.
இந்த சஸ்பென்ஸ் உடச்சிட்டேன்.
ஆமாம், நிறைய பேர் எதுக்காக வந்திருப்பீங்க அப்படின்னு நினச்சிட்டு வந்திருப்பீங்க.
ம் இதுதான்.
இதான் காரணம்.
எல்லோரும் குட் நைட். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
ம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க கமெண்டில் சொல்லுங்கள்.
கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.